வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத் மாதா கி. இன்றைய தினம் இந்த புண்ணிய பூமியில் நான் ராஷ்டிரிய சங் ரக்ஷக் உத்திரபிரதேச மாநிலம் ஃபதேபூர் மாவட்டம் பரேலி கிராமத்தில் இருந்து யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் வழியாக ஜம்மு காஷ்மீர் சென்று அங்கிருந்து மூவர்ண கொடியினை ஏந்தி கன்னியாகுமரி வரை என்னுடைய இந்த யாத்திரையை இருபத்தி ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் ஆரம்பித்தேன். நான் செல்கின்ற வழியெல்லாம் எங்கெல்லாம் நமது சுதந்திர போராட்ட தியாகிகளின் நினைவிடங்கள் உள்ளதோ அங்கு சென்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தி என்னுடைய இந்த யாத்திரையை தொடர்ந்தேன். அவ்விதமாக ராமேஸ்வரத்திலிருந்து கன்னியாகுமரி செல்லும் வழியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நமது பாரத தாயின் சேவகர்கள் எனக்கு உற்சாக வரவேற்பளித்து சன்மானம் செய்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. பிறப்பிடம் வெவ்வேறாக இருப்பினும் பிறப்பிடம் வெவ்வேறாக இருப்பினும் முகம் அறியாமல் இருப்பினும் முகம் அறியாமல் இருப்பினும் கங்கா, யமுனா, சரஸ்வதி ஓரிடத்தில் சங்கமித்து பயணிப்பது போல நமது லட்சிய பாதை ஒன்றே. இப்படிப்பட்ட புதல்வர்களை ஈன்றெடுத்த என் தாய் மண்ணிற்கு சிறந்தால் வணக்கங்கள். என் தாய் மண்ணிற்கு சிறந்தால் வணக்கங்கள். இன்று நாம் அனைவரும் மூன்று வேளை உணவருந்தி நிம்மதியாக தூங்குவதற்காக காரணமான நமது கப்பல், விமான, இராணுவ வீரர்களுக்கு நன்றியினை தெரிவித்து, அதுபோல நாமும் ஒவ்வொருவரும் தினமும் பதினைந்திலிருந்து முப்பது நிமிடமாவது தேச சேவையில் ஈடுபட வேண்டும். மரணம் என்பது ஒவ்வொருவருக்கும் வருவது நிச்சயமே. மரணம் என்பது ஒவ்வொருவருக்கும் வருவது நிச்சயமே. ஆனால் அந்த மரணமோ எப்பேற்பட்ட புதல்வனை ஈன்றெடுத்தேன் என்று நமது பாரத தாய் கர்வம் கொள்ளும் அளவிற்கு இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட புதல்வனை ஈன்றெடுத்தேன் என்று நமது பாரதத்தாய் கர்வம் கொள்ளும் அளவிற்கு இருக்க வேண்டும். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீ.
நமது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து நடைபயணமாக வந்து கொண்டிருக்கும் நமது இயக்கத்தை சார்ந்த சகோதரர் அவர்களை நம்ம தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்று பழைய காயலில் வைத்து வரவேற்றிருக்கிறோம். அவரோட வருகை நமது மாவட்டத்திற்கு பெரிய உற்சாகத்தை அளித்திருக்கிறது. அவங்க இன்னைக்கு நைட்டு நமது மாவட்டத்தை சேர்ந்த ஆத்தூர்ல தங்கிட்டு அப்படி திருச்செந்தூர் நோக்கி பயணத்தை பண்றதா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பாஜக சார்பாக நம்ம அவங்கள வருக வருக என வரவேற்றுக் கொள்வோம்.